வணக்கம் அன்பு உள்ளங்களே, நீங்க நம்ம சேனலுக்கு புதுசு என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற சிறுகதையின் தலைப்பு கண்ணாடி குடுவை. இது ஒரு குடும்ப கதை. இந்த சிறுகதையை முழுசா கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இப்ப நேரா கதைக்கு போயிடலாம். சந்திரன் நல்ல பிரகாசமாக வானத்தில் ஊர்ந்து கொண்டிருந்தான். அதே நேரம் தன் வீட்டு டியூப்லைட்டை மாதவன் போட்டார். மணியை பார்த்தால் 6 தாண்டி இருந்தது. இன்று 6:30 மணிக்கு அவருக்கு பிடித்த இன்னிசை விருந்து நிகழ்ச்சி மயில்தோகை தொலைக்காட்சியில் வரும். 50 கடந்துவிட்ட மனிதருக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் பிடிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. நேரம் நெருங்க நெருங்க மனிதர் ரிமோட்டை தயாராய் எடுத்து வைப்பது என்ன, தண்ணீர் புட்டியை பிடித்து நிறைத்து தயாராய் பக்கத்தில் வைப்பது என்ன, ஒரே அமளி துமளிதான். ஆனால் அவருக்கு நேரம் உச்சத்தில் இருந்திருக்க வேண்டும். வெளிநாட்டில் வாழும் அவரது ஒரே மகள் சோபனா அலைபேசியில் வீடியோ கால் மூலம் அழைத்தாள். எப்படி எடுக்காமல் இருக்க முடியும்? ஹலோ ஷோபி, ஹலோ சபரிக்குட்டி என்றவர் கையசைத்த போது எதிர்முனையில் சோபனா பையனை மடியில் அடக்கி பிடித்து வைத்திருந்தபடி இறுக்கமாய் அமர்ந்திருந்தாள். சோபனாவின் ஒவ்வொரு அசைவும் மனிதனுக்கு அத்துப்படி. ஒரு வார்த்தை யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் தாங்க மாட்டாள். அம்மாவிடம் அத்தனை செல்லம். சென்ற வருடம்தான் மாதவனின் மனைவி தாமரை காலமானாள். தினம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது தாயிடம் பேசி பழக்கப்பட்டிருந்த சோபனாவிற்கு கை கால் ஒடிந்த மாதிரி ஆனது. கல்யாணம், வெளிநாட்டு வாழ்வு, தாய்மை, குழந்தை வளர்ப்பு என்று வரிசையாய் வந்த பொறுப்புகளில் காய்ந்து துவண்டு சருகாய் விழும்போதெல்லாம் நீர் பாய்ச்சி தெம்பு தந்தபடி இருந்ததெல்லாம் தாமரைதான். தாயில்லா குழந்தையாக மாறிப்போன சோபனாவை பார்க்கும்போது மனைவியை இழந்த தன் துக்கத்தை விட ஒரு படி அதிகம் வலித்தது. ஷோபி, என்ன ஆச்சுடா? அந்த ஒற்றை வரிக்குதான் காத்திருந்ததைப் போல ஷோபி தேம்பி தேம்பி அழுதாள். மடியில் இருந்த 4 வயது சபரி தலையை திருப்பி திருப்பி வேடிக்கை பார்ப்பது போல அம்மாவின் முகத்தை பார்த்துவிட்டு தலையை கீழே தொங்க விட்டது. ஷோபி, எதுக்குமா அழற? அம்மா இருந்திருந்தா அழாதே சாமின்னு சொல்லியிருப்பாங்க. மீண்டும் ஒரு மூச்சு வெடித்து அழுதாள். மாதவனுக்கு என்ன பேசுவது என்று புரியவில்லை. அவளே சற்று ஓய்ந்து ஆரம்பித்தாள். அப்பா, உங்களுக்கு தெரியுமா, இந்த ஆம்பளைங்க சுத்த மோசம். யாரை சொல்கிறாள் என்று மாதவன் யோசித்தார். உங்களை தவிர. சோபனா மூச்சை இழுத்து விட்டாள். அவளே தொடர்ந்தாள். இங்க எனக்கு எவ்வளோ வேலை தெரியுமா? ஆள் ஆளுக்கு என்னை பிச்சு எடுக்கிறாங்க. கரண் ஏதாச்சும் சொன்னாராமா? மாதவன் சன்னமான குரலில் கேட்டார். ஆமாம்பா, நான் மாங்கு மாங்கன்னு எத்தனை வேலை செய்யறேன் தெரியுமா? ஆனா ஒரு வார்த்தை பாராட்ட வேண்டாம், அது கூட பரவாயில்ல, அது நொட்ட இது நொட்டன்னு செய்யற எல்லா வேலையிலும் லைனா தப்பு கண்டுபிடிக்கிறார். எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் சபரிய கூட்டிட்டு இந்தியாவே வந்துடலாம்னு இருக்கேன். கரணுக்கு நான் வேணும்னா இங்க ஓடி வரட்டும்பா, இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிடுறேன். சோபனா படபடவென புரிந்தாள். அம்மாடி சோபனா, டைவர்ஸ் அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதே. வேணும்னா நீயும் சபரியும் ஒரு 2-3 மாசம் இங்க வந்து இருந்துட்டு போங்க, எல்லாம் சரியாகிடும். நான் வேணும்னா கரண்ட்டை பேசுறேன். நீங்க பண்றது சுத்தமா சரியில்லை. என் பொண்ணை இம்சை பண்ணாதீங்கன்னு சொல்றேன். மாதவனின் குரலில் மகளை படுத்தும் மாப்பிள்ளையின் மீது கோபம் பொங்கி வழிந்தது. அப்பா! சோபனா பயங்கரமாய் அழுத்தினாள். என்ன சோபி? மாதவன் புரியாமல் கேட்டார். நான் அப்படி சொன்னதுக்கு அம்மாவா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? மாதவன் பலத்த மௌனத்திற்கு ஆளானார். சோபனாவின் குரல் தையல் இயந்திரத்தின் வழியே தைக்கப்பட்டு வெளியே வரும் நீண்ட துணியைப் போல விழுந்து கொண்டே இருந்தது. சோபிக்குட்டி, ஒரு உறவு கண்ணாடி மாதிரி. எனக்கும் உங்க அப்பாவுக்கும் வராத சண்டையா? விடிஞ்சா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒன்னும் நடக்காத மாதிரி வாழல. உனக்கும் மாப்பிள்ளைக்கும் வர சண்டை கூட அப்படிதான். சண்டை போட ஆள் இல்லைனாலும் வாழ்க்கை சலிச்சிடும். அதையும் மீறி பிடிப்பு இல்லாம போனா இதை நினைச்சுக்கோ. உங்க 2 பேர் கையிலையும் ஒரு கண்ணாடி குடுவை இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. அந்த கண்ணாடி குடுவையில குட்டியா சபரி உட்கார்ந்து இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. நீங்க சண்டை போடுறப்பெல்லாம் குடுவையில விரிசல் விழுதுன்னு வைங்க. ஒரு நாள் மொத்தமா நொறுங்க போறது யாரு? உங்க உயிர். உள்ள இருக்க உங்க சபரி கர்ப்பப்பையில இருக்கிற வரைக்கும் அந்த குடுவையில எப்படி ஒரு ஜீவனை பத்திரமா பாத்துக்கிறோம் ஷோபிக்குட்டி, அப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறமும் கவனமா கையாளணும். புரியுதா ஷோபிக்குட்டி? நீ எடுக்கிற எந்த முடிவும் அடுத்தவங்க உணர்வை சிதைச்சுடாம பாத்துக்கணும்னு சொல்லி இருக்காங்கப்பா பா என்று சொல்லிவிட்டு சபரியை இறுக்கமாய் அணைத்தபடி ஓவென அழுதாள். மாதவன் வாயடைத்து போனார். மகள் சொன்னதில் மனைவியின் நினைவு அருவியாய் கொட்ட அவர் அதன் கீழ் முளைத்திருக்கும் வெறும் இரு இலைகள் கொண்ட தளிராக மாறி இப்படியும் அப்படியும் ஆடி தவித்து போனார். அப்பாவின் கண்கள் கலங்குவதை சோபனா மெல்ல தலை உயர்த்தி பார்த்தாள். தன் கண்களை துடைத்து கொண்டாள். அப்பா, நீங்க எப்ப பாரு அம்மாவையே நினைக்காதீங்க. எனக்கு இனி நீங்க தானே எல்லாம். நான் ரொம்ப தொந்தரவு பண்றேனா? சாரிப்பா. நீங்க இன்னிசை விருந்து பார்க்குற நேரம்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அம்மா ஞாபகம் வந்துடுச்சு. மீண்டும் சோபனா உடைந்தாள். மாதவனுக்கு விஷயம் உரைத்தது. மகள் தன்னிடம் அவள் அம்மாவை தேடுவது அவரால் தாயுமானவராக முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் முயன்றார். ஏனென்றால் தங்கள் கண்ணாடி குடுவையில் இருப்பது ஷோபிக்குட்டி அல்லவா? ஷோபிக்குட்டி, என்று அவர் ஆரம்பித்த இன்னிசை ஸ்வரத்தில் மயங்கி சந்திரன் கீழே தவழ்ந்து வந்து ஜன்னல் வழியே எட்டி பார்த்தான். முற்றும். இந்த கதையில வர மாதிரி தான் நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன சண்டைகளுக்கு குழந்தைகளை பலியாட மாத்திடுறோம். அவங்கள கவனமா கண்ணாடி குடுவை மாதிரி கையாளணும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை பகிருங்கள், அப்படியே உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான கதையில் சந்திக்கிறேன். அன்புடன் கங்கை பிரியா. நன்றி.